மதிப்பிற்கும் மரியாதைக்கும் அன்பிற்கும் நேசத்திற்கும் பாசத்திற்கும் உரிய என்னுடைய நாடார் சமுதாய சொந்தங்கள், நீங்கள் மீட்டிங் வைக்கிறீங்க இல்லை அழைப்பு கொடுக்குறீங்க, தப்பு கிடையாது. இன்றைக்கி எம்பி கனிமொழி அக்காவை அழைப்பு கொடுத்துருக்கீங்க. கட்டிடம் திறக்கணும், கட்டிடம் ஆரம்பிக்கணும்னா கூப்பிடுதீங்க. அக்கா வந்து ஒரு பதிவு கொடுத்துருக்குறாங்க. இனி வந்து நாடார்கள் வந்து அவங்களுடைய பேருக்கு பின்னாடி நாடார்னு பேர் போ, அதாவது நாடார்னு போடாதீங்க அப்படின்ட்டு. அக்கா, எங்கள் சமுதாயத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரில, சரிங்களா? இதே ஒரு தேவர் சமுதாய லீடர்கிட்ட போய் சொல்லுங்கள், இல்லை தேவேந்திர குல வெள்ளாளர் சமுதாயத்திட்ட போய் சொல்லுங்கள், இல்லை பறையர் சமுதாய லீடர் லீடர்கிட்ட போய் சொல்லுங்கள், இல்லை வன்னியர் லீடர்கிட்ட போய் சொல்லுங்கள், சரிங்களா? இதே எங்கள் சமுதாயத்தில் இதில் எத்தனையோ ஜாம்பவான் லீடர்ஸ் இருக்கிறாங்க. இனி வந்து கோழி அருள் அருள் நாடார்னு போடக்கூடாது, கோழி அருள் அப்படின்னு தான் போடணும். எவரெஸ்ட் ராஜ் நாடார்னு போடக்கூடாது, எவரெஸ்ட் ராஜ் அப்படின்னு தான் போடணும். அதே மாதிரி ட்ரிபிளஸ் சிங் நாடார்னு போடக்கூடாது, ட்ரிபிளஸ் சிங்னு தான் போடணும். இதே மாதிரி எண்ணற்ற தலைவர்கள் இருக்கிறாங்க. இனி கழனி வீரன் நாடார்னு போடக்கூடாது, கழனி வீரன். நான் எப்பவும் நாடார்னு போடலை, கழனி வீரன் போடுறேன். இனி நாடார்னு போடுவேன். ஏன் ஒரு நாடார் சமுதாயம், ஒரு நாடார் சமுதாயத்தில் பிறந்துட்டு கழனி வீரன் நாடார்ன்று இருந்துக்கிட்டு ஒரு தேவர் சமுதாயத்தில் பேசக்கூடாதா? இல்லை தேவர் சமுதாயத்துக்கு உதவி செய்யக்கூடாதா? ம் ஒரு கோணார் சமுதாயத்தில் பேசக்கூடாதா? ஒரு கோணார் சமுதாயத்துக்கு உதவி செய்யக்கூடாதா? ஒரு பறையர் சமுதாயத்தில் பேசக்கூடாதா? இல்லை அவங்களுக்கு உதவி செய்யக்கூடாது? யாருக்கு நாங்கள் உதவி கூட பண்ணக்கூடாது? ஆ ஒரு சமுதாய பேரை போட்டுக்கிட்டு ப உதவி செய்யக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்குதா கேட்குறேன். ஏதோ நீங்கள் வந்து சமுதாய பேரை சொன்னால், சமுதாய பேரை போ போட்டால் வந்து அவமதிக்கிற மாதிரி பேசுவீங்க. இது தந்தை பெரியார் மண்ணு சொல்கிறீங்க, இது பெரியார் மண்ணா? எங்கள் அப்பன் முப்பாட்டன் தாத்தன் பாட்டன் ஓட்டன் பரன் பரத்தி முப்பாட்டன் இவங்களுடைய காலத்தில் இருந்த மண், எங்கள் முன்னோர்கள் மண், தமிழின சமுதாயத்துடைய மண். இங்கே எல்லா சமுதாயமும் இருக்கும். நீங்கள் எத்தனையோ தமிழின சமுதாயம் இருக்குது, அந்தந்த சமுதாயத்தில் போய் சொல்லுங்களேன். இனி தேவர்னு எவரும் பட்ட பேர் போடக்கூடாது பின்னாடி, இனி வந்து தேவேந்திர குல வெள்ளாளர் சமுதாயம்னு போடக்கூடாது, இனி வந்து வன்னியர்னு போடக்கூடாதுன்னு அவங்கள்ட்ட போய் சொல்லுங்களேன். ஏன் எல்லாருமே நாடாட்டை மட்டும் வரைஞ்சிக்கிட்டு வரீங்க? இந்த வெக்கங்கட்ட நாடார் சமுதாய லீடர்களை கொஞ்சம் யோசிங்க. சமுதாய மீட்டிங்கு கூட்டிகிட்டு வரீங்க, சமுதாயத்தை பற்றி தெரியாதவங்களை எதுக்கு சமுதாய மீட்டிங்கு கூட்டிட்டு வரீங்க கேட்குறேன். கனிமொழி அக்காவுக்கு சமுதாயத்தை பற்றி தெரியலன்னா சமுதாய மீட்டிங்கு எதுக்கு கூட்டிகிட்டு வரீங்க? பெருந்தலைவர் காமராஜரே கொஞ்ச நாளைக்கு முன்னே விமர்சித்தாங்க திமுக கட்சியிலேருந்து எத்தனையோ தலைவர்கள், ஆ ராசா, இதே மாதிரி எண்ணற்ற நபர்கள் விமர்சிச்சாங்க. விமர்சிக்கும் போது நீங்கள் என்ன செஞ்சீங்க? வேடிக்கை பார்த்தீங்க. இப்பவும் சொம்பைய வேடிக்கை தான் பார்க்குறீங்க. இனி வந்து தச்சன நாடா சங்கம்னு இருக்குது. தச்சனமா நாடா நாடார் சங்கம்னு சொல்லாங்க, தச்சனா நாடா நாடார்னு சொல்லக்கூடாது, தச்சன சங்கம் அப்படின்னு வைங்க. நாடார் மகாஜன சங்கம்னு வைக்காதுங்க, நாடார் மகாஜனம் அப்படின்னு வைங்க. இனி இங்கே இருக்கிற எந்த சமுதாய சங்கங்களும் அந்தந்த சமுதாயத்து பேரை பயன்படுத்தக்கூடாது. இதை தான் கனிமொழி அக்கா சொல்கிறாங்க.
எங்களுடைய நாடார் சமுதாயத்துடைய பண்பாடுகள், பழக்க வழக்கங்கள், நீதி நெறி கோட்பாடுகள், தர்மங்கள் எதுன்னு தெரியுமா? சொல்லுங்க அப்பா. இப்போ நான் அகில இந்திய சான்றோர் நாடார் இளைஞர் படைன்னு வச்சிருக்கிறேன். இதை நீங்கள் சொன்னீங்கன்னு கேட்கறி நான் மாற்ற முடியுமா? ஏன் சமுதாயத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு சிவநாடார் இருக்கிறாரு, இந்தியாவுடைய மூணாவது பணக்காரர் சிவநாடார், ஹெச்சிசிஎல் ஓனர். இனி வந்து அவர் சிவ் அப்படின்னு தான் போடணும், நாடார்னு போடக்கூடாது. அவங்களுடைய பொண்ணு ரோஷினி நாடார்னு இருக்கிறாங்க, அவங்க இனி ரோஷினின்னு தான் போடணும், சரிங்களா? எங்களுடைய பகுதியில் எஸ் வேலாயுத நாடார் பாத்திர சக்கரவர்த்தி, இனி வேலாயுதம் அப்படின்னு தான் போடணும். வேலாயுதம் பா பாத்திர சக்கரவர்த்தி தான் போடணும், நாடார்னு போடக்கூடாதா? திருநெல்வேலி ஆண்டி நாடார்னு இருக்குது, அதே மாதிரி அவங்க ஆண்டின்னு தான் போடணும். ஆண்டி பத்த பாத்திர சக்கரவர்த்தி தான் போடணும், ஆண்டி நாடார்னு போடக்கூடாதா? இல்லை சொம்பைகளா உங்களுக்கெல்லாம் சமுதாய அமைப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்தீங்கன்னு தான் கேட்குறேன். கனிமொழி அக்கா அந்த மேடையில் பேசுகிறாங்கன்னா நீங்கள் கேளுங்க, அக்கா எங்கள் சமுதாயத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது, எங்கள் சமுதாயத்தில் இனி இப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லுங்க. சொல்ல முடியுமா? அப்போ நீங்கள் என்ன சமுதாய தலைவர்கள்? இந்த வெள்ளை வேட்டி, காரு, பங்களா, செயின், ஆடம்பர வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பின்னோடி போனால் இதுதான் கெதி, சரிங்களா? காமராஜர் ஐயா அவருடைய பேருக்கு பின்னாடி நாடார்னு போடலாம். அவர் வாழ்ந்த நெறி அவருக்கு ஒரு சமுதாயத்து பேரை காமிச்சுது. அதே மாதிரி வணிகர் சங்க லீடர் தா வெள்ளையன் ஐயா ஜாதி மதம் பாராத அனைத்து சமுதாய மக்களுக்கும் வாழ்ந்தவர், ஒப்பற்ற தலைவர். அவர் வழியில தான் நாங்களும் போறோம், சரிங்களா? ஆனா அவர் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர் தானே. ஏரல் சேர்மன் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர், ஐயா வைகுண்டர் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர். ஜாதி பேரை நாங்கள் போடல, சமுதாய உணர்வு இருக்குல்ல எங்களுக்கு. ஜாதி என்பது வெறியை தூண்டும், சமுதாயம் என்பது உணர்வை தூண்டும். எங்க சமுதாயத்தை பத்தி சொல்றதுக்கு கனிமொழி அக்காவுக்கு ரைட்ஸே கிடையாது. சரி, இந்த வெக்கம் கெட்டவங்க இவங்க கொண்டு போய் மேடையில் வச்சு பேசுறாங்க. எக்கா நீங்க வந்து சமுதாய மீட்டிங் வந்திருக்கீங்க, எங்க சமுதாயத்து பேரே பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னா கேளுங்க ஐயா, நீங்க கேட்க முடியல. நாங்க இளைஞர்கள் கேட்குறோம். முப்பத்தாறு வயசுல நான் என்னைய மாதிரி இளைஞர்கள் உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டில் அரசியலுக்கு இராணுவத்திற்கு அல இளைஞர்கள் தேவை, காவல்துறைக்கு இளைஞர்கள் தேவை. நாங்கள் அரசியலுக்கு இளைஞர்களை தயாரிக்கிறோம், தயார்படுத்துதோம். காமராஜர் வழியில தான் போகிறோம், தா வெள்ளையன் ஐயா வழியில தான் போகிறோம். நாடார்னு பட்டம் பே பேரை வச்சுக்கிட்டு கூட நான் நல்லது செய்வேன் எல்லா சமுதாயத்துக்கும், சரிங்களா? இனி கழனி வீரன் நாடார்னு பே பேர் வச்சுக்கிட்டு தேவருக்கும் கோணருக்கும் செட்டியாருக்கும் மூப்பருக்கும் அகமுடையருக்கும் எந்த பிரிவு இருந்தாலும் எந்த சமுதாயத்துக்குனாலும் வன்னியருக்கு முதற்கொண்டு நான் உதவி பண்ணுறேன். ஆ இதை கனிமொழி அக்கா நிறுத்த முடியுமா? ஏக்கா நீங்கள் ஒரு மீட்டிங்க்கு வந்தீங்கன்னா அந்த மீட்டிங்கை நடத்துனீங்கன்னா அதில் வந்து ஒரு சமுதாயத்தோட பெருமையில பேசுங்க. ஆனால் சமுதாயத்து பட்ட பேரை போடக்கூடாதுன்னு ஏன் இலங்கையில் நாடார் சங்கம் இருக்குது, பாகிஸ்தானில் நாடார் சங்கம் இருக்குது, நேபாளம், வங்கதேசம், பாகிஸ்தான், இலங்கை எல்லா பகுதியிலும் நாடார் சங்கம் இருக்குது. கேரளாவில் உலக நாடார் சங்கம் சிவகாசியில் மீட்டிங் நடந்தது இப்போ ரெண்டு நாளைக்கு முன்ன. இது உங்களுக்கு தெரியுமாக்கா? ஏன் சமுதாயத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது? வேற என்னக்கா, இந்த சமுதாய லீடர்களுக்கு கொஞ்சம் புத்தி இருக்கணும். நீங்கள் காசு உள்ளவங்க தான், ஆனால் உங்களுக்கு சமுதாய உணர்வு இல்லை. எங்களுக்கு காசு இல்லை, ஆனால் சமுதாய உணர்வு கொட்டி கிடக்குது. கூடிய விரைவில் களம் இறங்குவேன், கழனி வீரன் அன்னைக்கு தெரியும். நன்றி.
இனியாவது சமுதாய தலைவர்களை சொல்லிக்கிடுங்க. இனி எவரெஸ்ட் ராஜ் நாடாரோ இல்லை கோழி அருள் நாடாரோ இல்லை ட்ரிபிள் சிங் நாடாரோ இது மாதிரி நிறைய லீடர்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் அந்த நாடார்னு போடக்கூடாதான். இந்த கனிமொழி அக்கா சொல்லியிருக்காங்க. சிவநாடார் முதற்கொண்டு ரோஷினி நாடார் முதற்கொண்டு இன்னும் எத்தனையோ எங்களுடைய வேலாயுத நாடார் முதற்கொண்டு ஆண்டி நாடார் முதற்கொண்டு பேரை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேளுங்க பார்ப்போம். நான் கேட்குறேன், சின்ன பையன் கழனிவீரன் கேட்குறேன். எங்கள் சமுதாய தலைவர்களே நிறைய பேர் சமுதாயத்தில் அந்த கட்சியில் இருப்பாங்க.